அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து என்ன இம்பார்ட்டண்ட் விஷயம் பார்த்தீங்கன்னா, நம்ம ஊரில் என்ன நடக்குது, அதாவது யாரை அரெஸ்ட் பண்ணாங்க, யாரை விடுதலை பண்ணாங்க, என்ன படம் எப்படி ஓடுச்சு, அதை தவிர்த்து குளோபலாக என்ன நடக்குது, அதாவது இப்போ எல்லாரும் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அதனுடைய இம்பேக்ட் என்ன அப்படிங்கிறத பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. அதை பற்றிய ஒரு சின்ன ஒரு தொகுப்புன்னு சொல்லலாம். முதல்ல என்னன்னு பார்த்தீங்கன்னா, லே ஆஃப்ஸ், அதாவது வேலை நீக்கம். அமெரிக்காவில் மட்டுமே நேற்று ஆர் ரீசன்ட் டேஸில் 3 லட்சத்துக்கும் மேற்பட்ட வேலைகள் நீக்கப்பட்டுள்ளன. இந்த லிஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசு. அமேசானில் 30,000 பேர், கொஞ்சம் பேர் இந்தியாவில் 1000 பேர் இந்தியாலையும் சொல்கிறாங்க. நோவோ நார்டிக் ஃபார்மா கம்பெனி 9000 ஜாப்ஸு. யூபிஎஸ் 48,000 பேரை வேலையை விட்டு நீக்கியிருக்காங்க. டார்கெட் 800 பேர். கார்ட்டர்ஸ்னு ஒரு லோக்கல் ஸ்டோர் இருக்காங்க, அது வந்து ஒரு 150 ஸ்டோரை வந்து க்ளோஸ் பண்ண போகிறாங்க. அது தவிர 300 பேரை வேலை நீக்கம் பண்ண போகிறாங்க. Accenture, IT services and consulting company எல்லாருக்கும் தெரியும். 11,000 பேர், இன்ஃபேக்ட் 11,500 பேர் உலகம் முழுக்க ஒர்க் ஃபோர்ஸை ரெடியூஸ் பண்ண போகிறாங்க. Microsoft already initiated 6,000 job loss, ஜாப்ஸை வந்து லே ஆஃப் பண்ணியிருக்காங்க. ப்ரைஸ் வாட்டர் ஹவுஸ் கூப்பர் consulting 5600லேருந்து 6000 வரைக்கும் ஒர்க் ஃபோர்ஸை ரெடியூஸ் பண்ண போகிறாங்க அக்ராஸ் the Globe. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மேஜர் மேஜர் இம்பேக்ட் கொடுக்கக்கூடிய ஒரே ஒரு மேஜர் ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆட்டோமேஷன் அண்ட் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ். நிறைய விஷயங்கள் நம்ம இப்போ மனிதர்கள் செய்யும் ஒரு விஷயம், ரிப்பீட்டடாக இருக்கிற டாஸ்க், அதில் வந்து நீங்கள் ரொம்ப மூளையை இன்வால்வ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லாத சில வேலைகள் இருக்கு இல்லையா? அந்த பேக்கிங் பண்ணுறது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரெகுலராக repeated task, most of the things automate பண்ணி ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ரோபாட்ஸ் மூலமாக பண்ணுறதாக அமேசான் ஆல்ரெடி அறிவிச்சிருந்தாங்க. அவங்க சொன்னது என்ன, close to half a million jobs, அதாவது 5 லட்சம் வேலைகள் வந்து வேர்ல்டு வைடு அவங்க வந்து ஆட்டோமேட் பண்ண போகிறாங்க. இதனுடைய இம்பேக்டை பாருங்கள், எவ்வளோ பேருடைய வேலை பறிபோகும், அதனால் நடக்க போகிற சோஷியல் எக்கனாமிக் இம்பேக்ட் என்ன, அதனுடைய சொசைட்டியோட இம்பேக்ட் என்னங்கிறத ஜஸ்ட் திங்க் பண்ணி பாருங்கள். This is hitting. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, slowly everyone is moving towards automation, artificial intelligence, அதனுடைய அடாப்ஷன். அது இந்த மாதிரியே மார்க்கெட், அமெரிக்கன் மார்க்கெட், இந்த சைனீஸ் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா, இந்த அட்வான்ஸ்டு மேனுஃபேக்சரிங் இருக்கிறது, அட்வான்ஸ் டெக்னாலஜி அவைலபிலிட்டி இருக்கிறது, அமெரிக்காவோட அந்த சிப் டிசைனில் இருக்கிற ஒரு சுப்பீரியாரிட்டி, சைனாவோட ரேர் எர்த் மெட்டலோட அவங்கக்கிட்ட இருக்கிற ஒரு அந்த கண்ட்ரோல், இந்த ரெண்டு கண்ட்ரியும் இன்னும் வரப்போகிற ஃப்யூச்சரில் they are going to be the leaders. இப்போ அந்த ட்ரம்ப்பும் ஜி ஜின்பிங் நாளைக்கு மீட் பண்ண போகிறாங்க. அதில் என்ன மாதிரியான ஒரு அவுட்கம் வரப்போகுது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய விஷயம். இவங்க ரெண்டு பேரும் கை கோத்துட்டாங்கன்னா they are going to be a biggest challenge for India and other countries in the globe. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஒரு விஷயம், அதை தொடர்ந்து நடக்கும் இதை மாதிரியான என்ன லே ஆஃப்ஸ் அல்லது பணி நீக்கங்கள், அதை மாதிரி இது வந்து இந்த ஸ்பில் ஓவர் ஆகும் அக்ராஸ் the world. இது வந்து ஒரு அமெரிக்கா சென்ட்ரிக்காகவே இருக்காது. இந்தியாலேயும் இதை மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது, நிறைய விஷயங்கள் நடந்துகிட்டே இருக்குது. அதனால் இன்றைக்கி என்ன தேவைன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்கில்லை வச்சு நீங்கள் வாழ்க்கையை ஓட்ட முடியாது. You need to have multiple skill. எந்த வயசாக இருந்தாலும், நீங்கள் 50ல் இருந்தாலும் 55ல் இருந்தாலும் உங்களுக்கு சர்வை பண்ணணும், ஜாப் மார்க்கெட்டில் இருக்கணும்னா you need to learn something new, so that இந்த எம்ப்ளாயபிலிட்டி அப்படிங்கிறது வந்து ஒரு எப்போவுமே இருக்கும் உங்களுக்கு. அது ஒரு விஷயம். இப்போ அந்த என்விடியாவோட சிஇஓ வந்து ஒரு ரீசெண்டாக ஒன்று சொன்னார். என்ன சொன்னார்னா, இப்போ ஃப்யூச்சரில் வந்து ப்ளம்பர்ஸ், எலக்ட்ரீஷியன் இது மாதிரி ஸ்கில்டு லேபர்ஸ்க்கு நிறைய வாய்ப்பு இருக்கும் rather than or technology or software engineers அப்படின்ட்டு. இது எந்த தூரம் உண்மைன்னு தெரியல. பட் ஆனால் இப்போ இருக்கிற இந்த நம்மளுடைய இந்த கிக் எக்கானமின்னு பார்த்தீங்கன்னா ஸ்விக்கி ஆகட்டும், அர்பன் கிளாப் ஆகட்டும், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்தோம்னா ஒரு மனிதன் வந்து ஒரு நாளில் ஒன்றுக்கும் மேற்பட்ட பல வேலைகளை செய்து அதன் மூலம் பொருளீட்ட வேணும் அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு தள்ளப்படுவோம். அடுத்த ஜென்ரேஷன் வந்து இது வந்து ஒரு ரியாலிட்டி. அதனால் நம்ம வந்து ட்ரெடிஷ்னலாக இன்ஜினியரிங் படிக்கிறோம், நம்ம வந்து மெடிக்கல் படிக்கிறோம், ஒரு ஸ்ட்ரீமில் படிச்சுட்டு அப்படியே உட்காந்து கேம்பஸ் இன்டர்வியூவில் ஆகி செலக்ட் ஆகி நம்ம ஆஃப் சைட்லாம் போகும் அப்படிங்கிறது வந்து இனிமேல் ரொம்ப ரொம்ப கஷ்டம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா H1B visa, அதில் இருக்கிற ப்ராப்ளம் எல்லாருக்கும் தெரியும். நேற்று தான் டாடா டெக்னாலஜி என்ன அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்கன்னா, அவங்க வந்து இந்த H1B விசாவை யூஸ் பண்ண போகிறதில்ல. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அமெரிக்காவில் இருக்கிற அமெரிக்க லோக்கல் அமெரிக்கர்களை அவங்க வந்து வேலையில் வைக்க போகிறாங்க. இந்தியாவிலேருந்து யாரையும் H1B மூலமாக கொண்டு போக போகிறதில்லை அப்படின்னு ஒரு முடிவு. இது என்னாச்சுன்னா, இது வந்து இந்த MAGA crowd, make America great again crowd, ட்ரம்ப்போட ஒரு பெரிய விக்ட்ரின்னு தான் சொல்லலாம். Americans are getting the jobs. So ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா இது மாதிரி லே ஆஃப்ஸு, இந்த லே ஆஃப்ஸால் நிறைய ஒரு ரிசோர்ஸஸ் அமெரிக்கன் மார்க்கெட்லேயும் கிடைக்கும். இதில் நிறைய இந்தியர்களும் இருப்பாங்க, மற்ற நாட்டவர்களும் இருப்பாங்க, லோக்கல் அமெரிக்கர்களும் இருப்பாங்க. இது வந்து ஒரு சோஷியல் அன்ரெஸ்ட் என்ன மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும் என்பது யாருக்கும் தெரியல. ஆனால் நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படிங்கிறது வந்து ஒரு பபுள், இது வந்து it can be stopped any time. இது வந்து இந்த டாட் காம் பபுள் மாதிரி இது வந்து ஒரு ஹைப் எல்லாரும் கொடுத்து இதை பண்ணுறாங்க அப்படின்ட்டு எனக்கு தெரியல. பட் it looks like இன்றைக்கி இருக்கிற நிலைமையில இன்னும் ஒரு 2-3 வருஷத்துக்கு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்து நிறைய விஷயங்களை வந்து இம்பேக்ட் பண்ணும். ஜாப் ஆகட்டும், நம்ம எப்படி வாழறோம், நம்மளுடைய இன்ட்ராக்ஷன் வித் the world எல்லாமே ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை கண்ட்ரோல் பண்ணும். நம்மளுடைய பாலிடிக்ஸ், நம்மளுடைய எலெக்ஷன், நம்மளுடைய இன்ஃபர்மேஷன் கன்சியூமிங் பேட்டர்ன் எல்லாமே ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும். ஏன் கேட்குறீங்கன்னா, எப்படி அமெரிக்காவில் வந்து ஒரு கூகுள், மைக்ரோசாஃப்ட், ஆரக்கிள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபேஸ்புக்ஸ், ட்விட்டர், இது மாதிரி கம்பெனியெல்லாம் ஒரு டெக் ஜெயண்ட்ஸ் எல்லாம் வந்து ஒரு நெரட்டிவ், ஒரு இன்ஃபர்மேஷன் வார்ஃபேர் எப்படி அவங்கக்கிட்ட கண்ட்ரோல் பண்ணி வச்சுருக்காங்களோ, எல்லா டேட்டாவும் அவங்கக்கிட்ட இருக்குது. Entire servers are in US. அவங்க நினச்சா என்ன வேணால் பண்ண முடியும், எந்த மாதிரி விஷயங்களை வேணால் அவங்கள திணிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு அந்த ஸ்ட்ரென்த் இருக்கிற ஒரு நிலமையில இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஒரு வேவ் அது வந்து யூஎஸில் க்ரியேட் ஆகிட்டே இருக்குது. சைலண்ட்டான்னு இல்லை, ரொம்ப பப்ளிக்கலாகவே இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எல்லாம் வந்துட்டுருக்கு. பட் ஆனால் எவ்வளோ பேர் நோட்டீஸ் பண்ணாங்கன்னு தெரியல. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்க்கான மார்க்கெட்டை க்ரியேட் பண்ணிகிட்ருக்காங்க. எப்படின்னு கேட்குறீங்களா? இப்போ யூஎஸில் என்ன சொல்கிறாங்கன்னா, மோர் தென் 5000 டேட்டா சென்டர்ஸ் இருக்குது அப்படிங்கிறாங்க. Largest in any country or anywhere in the world. US is a very large country. பெரிய டேட்டா சென்டர்ஸ் இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா, அந்த க்ளவுட் கம்ப்யூட்டிங் கம்பெனிஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டாப் 4 மைக்ரோசாஃப்ட், அமேசான், கூகுள், ஆரக்கிள், இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தேர் ஃப்ரம் that country. அவங்க ஐபி, அவங்களுடைய டெக்னாலஜி ஸ்ட்ரென்த்து, ப்ராடக்ட் அவங்கள ஓன் பண்ணுறது, இதெல்லாம் பார்த்திங்கன்னா அது அவங்கள கேட்ச் பண்ணுறது வந்து இன்னும் ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். இன்னும் ஒரு 50 வருஷம் ஆனாலும் ஆகலாம். மற்ற நாடுகளுக்கு, இந்தியா உட்பட, நம்ம என்ன தான் நம்ம அரட்டை அதெல்லாம் பற்றி எக்ஸைட் ஆனாலுமே ரியாலிட்டிங்கிறது ஒரு விஷயம் இருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணது, ஹியூமன் கேபிட்டல் இங்கேருந்து ட்ரெயின் ஆகி அமெரிக்கா போனது, ஒரு கவர்மெண்ட் பாலிசி இல்லாதது, அடிப்படையான நமக்கு இருக்கிற ஒரு சோம்பேறித்தனம் எல்லாமே சேர்ந்து இந்த நிலைமைக்கு அமெரிக்காவை தள்ளிவிட்டதுன்னு சொல்லலாம். அமெரிக்கா வந்து அவங்க கிடைச்ச ஆப்பர்ச்சுனிட்டியை அட்வான்டேஜாக எடுத்து அவங்க பில்டு பண்ணாங்க. அதனால் அவங்கள நம்ம குறை சொல்ல முடியாது. ஏஐ ஸ்பேஸில் பார்த்தீங்கன்னா, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஸ்பேஸ்லேயும் அவங்க இதே தான் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ அனௌன்ஸ்மெண்ட் எல்லாம் பாருங்கள், கூகுள் ஓப்பன் ஏஐ சேர்ந்து ப்ராஜெக்ட் ஸ்டார் கேட் அப்படின்ட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு டேட்டா சென்டர் அவங்க வந்து நியூக்ளியர் பவர் டேட்டா சென்டர் நினைக்கிறேன், டெக்ஸஸில் பண்ணிகிட்ருக்காங்க. 4,50,000 high performance GPUs வந்து அதில் யூஸ் பண்ண போகிறாங்க. It's going to be one of the biggest. இதுக்கு எவ்வளோ எனர்ஜி ரெக்குவயர்மெண்ட் இருக்கும்னு பாருங்கள். ஏன்னா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு பெரிய ஒரு பூல் ஆஃப் டேட்டா, அதை வந்து நீங்கள் ப்ராசஸ் பண்ணணுன்னா உங்களுக்கு நிறைய ஒரு எனர்ஜி வேணும், ஹை கம்ப்யூட்டிங் பவர் வேணும். அந்த ஹை கம்ப்யூட்டிங் பவரை ரன் பண்ணுறதுக்கு உங்களுக்கு நிறைய எனர்ஜி வேணும். இதனால் அமெரிக்காவில் என்ன பண்ணுறாங்கன்னா, இது ஒரு பெரிய major investment. Open AI plus Google அவங்க பில்டு பண்ணுற ஒரு டேட்டா சென்டர் இன் டெக்ஸஸ். அது ஒன்று. ட்ரம்ப் பதவி ஏற்ற உடனேயே இந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்தது. ஒரு close to $500 billion investment. இதில் ஃபினான்ஷியல் பார்ட்னர் பார்த்தீங்கன்னா சாஃப்ட் பேங்க்கும் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. I think என்விடியாவும் இருக்குன்னு நினைக்கிறேன். So it's one of the huge, அது வந்து ஒரு க்ரியேட் பண்ணுறாங்க மார்க்கெட்டை. இப்போ பார்த்தீங்கன்னா Department of Energy America and plus AMD, Advance Micro Devices, இந்த சிப் கம்பெனி, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து 1 பில்லியன் இன்வெஸ்ட்மெண்ட்டில் ஏஐ டேட்டா சென்டர் சூப்பர் கம்ப்யூட்டரை பில்டு பண்ண போகிறாங்க அமெரிக்காவில். $1 பில்லியன் இன்வெஸ்ட்மெண்ட்டில் ஒரு AMD plus Department of Energy ஒரு சூப்பர் கம்ப்யூட்டர் பில்ட் பண்ண போகிறாங்க. It's one more. இது இல்லாமல் டிபார்ட்மெண்ட் ஆஃப் எனர்ஜி வந்து என்விடியாவோட சேர்ந்து, என்விடியா is again எல்லாருக்கும் தெரியும், இந்த ஜிபியூ இப்போ இருக்கிற மார்க்கெட் கேப்பில் லீடிங் மார்க்கெட் கேப். அவங்க வந்து ரெண்டு ப்ராஜெக்ட் அனௌன்ஸ் பண்ணுறாங்க. ஒன்று வந்து சாலிஸ்டஸ்ன்னு நினைக்கிறேன், 1 lakh Nvidia Blackwell GPUs அதை யூஸ் பண்ண போகிறாங்க. இன்னொரு வந்து ஈக்வினாக்ஸ், இது வந்து ஒரு 10,000 பிளாக்வெல் ஜிபியூஸ். இந்த ரெண்டு data centers are going to be primarily for doing the AI workload. இது என்னன்னா, இதுதான் ஒரு அமெரிக்காவோட ஒரு அட்வான்டேஜ் சொல்லலாம். They foresee the market future. என்னென்னு அவங்களுக்கு தெரியும், மார்க்கெட் எப்படி ட்ரைவ் பண்ணுறதுன்னு தெரியும். ஸோ என்ன தான் அமெரிக்கா நம்ம எல்லாரும் திட்டினாலும், சைனா காம்படிஷன் கொடுத்தாலுமே, அந்த அமெரிக்கர்களுக்கே உரிய அந்த ஒரு ஃப்ரீ மார்க்கெட் ஸ்பிரிட், அந்த அனிமல் ஸ்பிரிட்னு சொல்லுவாங்களா, அந்த ஒரு வருங்காலத்தை முன்னரே தீர்மானித்து அதுக்கேற்ற மாதிரி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அவங்கள தயார்படுத்தி கொள்வதில் வந்து அமெரிக்கர்களை யாரும் மிஞ்ச முடியாது. அந்த ஆஸ்பெக்டில் பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த விஷயங்கள்னா அந்த Stargate, Oracle, Open AI, SoftBank investment ஆகட்டும், Department of Energy and AMD, Department of Energy and என்விடியாவோட investments ஆகட்டும், பார்த்தீங்கன்னா ஒரு huge amount of data centers அமெரிக்காவில் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்க்கு பில்ட் பண்ணிட்டுருக்காங்க. இதுதான் நெக்ஸ்ட் வேவ். அதில் வந்து அமெரிக்கா ஆல்ரெடி அவங்களுடைய ஃபுட் பிரிண்ட்டை, லீடர்ஷிப்பை எஸ்டாப்ளிஷ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. So this is where world is heading. நம்ம வந்து இன்னும் ஒரு இதை தெரிந்து கொள்ளாமல் நம்மளுடைய ஒரு ஃபோக்கஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம பேசுகிற விஷயங்கள், நம்ம மீடியாவில் பேசுகிற விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிரிப்பாக இருக்குது. யாரை கைது பண்ணாங்க, யாரை ரிலீஸ் பண்ணாங்க, அதுக்கப்புறம் என்ன மாதிரி விஷயங்கள் நம்ம ஃபோக்கஸில் இருக்குது, என்ன படம், நம்மளுடைய அந்தருடைய ஃபோக்கஸ் பார்த்திங்கன்னா, நம்ம என்ன தான் பேசிகிட்டே இருந்தாலும் இந்த மாதிரியான மாற்றங்கள், உலகளவில் நடக்கும் மாற்றங்கள் வந்து நம்மளை ஹிட் பண்ணாமல் போகாது. This is something which is going to come and hit on our face. அதனால் everyone should be ready. நான் என்ன சொல்கிறேன்னா, anyone who's in mid 40s, 30s, even 50, 55 plus, if you are going to stay in the job market, be ready, learn new skills. உங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்கள். இல்லை என்றால் இந்த சுனாமி, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ங்கிற ஒரு சுனாமி வந்து எல்லாரையும் அடித்து கொண்டு செல்லும். ஏன்னு கேட்டிங்கன்னா, யார் யாரையும் யாருக்காகவும் இதெல்லாம் நிற்க போகிறதில்ல. இது எல்லாமே American companies are profit driven, shareholder value. So அந்த கவர்மெண்ட்டை டிசைட் பண்ணுற இது மாதிரி கம்பெனிகள் தான். அதில் எலான் மஸ்கோட இன்வெஸ்ட்மெண்ட்டு, சாரி, எலெக்ஷன் ஃபண்டிங் ஆகட்டும், ஆரக்கிள் ஓட அவர் பேர் என்ன, லாரி எலிசனோட எலெக்ஷன் ஃபண்டிங் ஆகட்டும், these things drive government. அவங்க தான் ஃபோர்ஸ் பண்ணுறாங்க எல்லாத்தையும். ஸோ அதனால் நீங்கள் வந்து நம்ம வந்து இங்கே உட்காந்துட்டு யூடியூப்பில் பேசலாம், வந்து இந்தியா வந்து பழைய ஒரு பெரிய கண்ட்ரி, நம்ம எல்லாம் அதை பண்ணிட்டோம் இதை பண்ணிட்டோம் எல்லாம். பட் the reality is இப்போ வந்து நத்திங் is isolate, எல்லாமே இன்டர் கனெக்டட். குளோபலாக இன்டர் கனெக்டடாக இருக்கிற நேரத்தில் எந்த விஷயம் எந்த மூலை உலகத்தில் நடந்தாலும் நம்மளையும் இம்பேக்ட் பண்ணும். ஸோ நம்மளுடைய கல்ச்சர், நம்மளுடைய சொசைட்டி, நம்மளுடைய பிலீஃப் சிஸ்டம், நம்மளுடைய என்ன சொல்கிறது பிஸ்னஸ் டிரான்சாக்ஷன்ஸ் எல்லாமே சேஞ்ச் ஆகிறதுக்கான, சேஞ்சுன்னா என்ன, முதல்ல மாதிரி இல்லாமல் நிதானமாக இல்லாமல் ஒரு சேஞ்ச் ஓவர் நைட்டாக நடக்கும்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கேற்ற மாதிரி விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. இது எப்படி ஹியூமன் ரேஸ் வந்து என்ன சொல்லுவாங்க, எதிர்கொள்வாங்கன்னு தெரியல. பட் ஆனால் I think humans have a better tendency to adapt. Computer வந்தப்புறம் இதான் சொன்னாங்க, அப்புறம் இன்டர்நெட் வந்தப்புறம் இதே மாதிரி தான் சொன்னாங்க, டாட் காம் வந்தப்புறம் இதே மாதிரி தான் சொன்னாங்க. அப்புறம் ஒவ்வொரு தடவையும் ஏதாவது ஒரு நியூ இனோவேஷன் வந்தப்போ என்ன சொன்னாங்கன்னா, மனித குலம் அழிந்தது, இதோட ஒன்றும் பண்ண முடியாதுன்னாங்க. But every time human beings have overcome these difficulties. அதனால் இந்த மாதிரி ஒரு சேஞ்ச், இது வந்து ஒரு கன்ஃபியூசிங்கான ஸ்டேட். எப்போவுமே ஒரு நிலைமையிலிருந்து இன்னொரு நிலைமைக்கு நீங்கள் மாறும்போது அந்த டிரான்சிஷன் பீரியட் ரொம்ப கன்ஃபியூசிங்காக இருக்கும். அந்த நேரத்தில் தான் you have to step back and sit clearly. உங்களுக்கு இன்வெஸ்ட் பண்ணி, டைம் இன்வெஸ்ட் பண்ணி சுற்றி பாருங்கள். I mean, where are you in your life? Skill yourself, learn some new skills, be employable அப்படின்னா அதெல்லாம் என்னுடைய பதிவு. ஸோ அதனால் இந்த எங்கேயோ அமெரிக்காவில் இந்த வேலை இழப்புலாம் நடக்குது, நமக்கெல்லாம் ஒன்றும் ஆகாதுன்னு நினச்சிட்டு உட்காந்துருக்காதீங்க. It is coming to us very soon. It is going to hit Indians. Everyone in the world is going to feel the impact of this அப்படின்னு சொல்லி முடிக்கிறேன். வாழ்க வளமுடன். லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப். உங்களுடைய காமெண்ட்ஸை இந்த காமெண்ட் செக்ஷனில் ப்ளீஸ் போஸ்ட் பண்ணுங்கள். That will be a great motivator for me. Thank you.